ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம சட்டமேடை பிளாக்ல எந்த ஊர் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்துல மாஞ்சோலை எஸ்டேட் சொல்லி ஒரு இடத்துக்கு போக போறோம். இது ரொம்ப நெட்ல எங்க இருந்தாலும் இருக்காது. நிறைய ரூம்ஸ் கண்டிஷன் வச்சிருக்காங்க. இதுல பத்து வண்டி தான் அலோவ் பண்ணுவாங்க. கார் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. கார் ரொம்ப செக் பண்ணுவாங்க. இந்த தம்பை எத்தனை போது சரக்கு எத்தனை போது எடுத்துன்னு போக முடியாது. அதே மாதிரி ஆயிரம் ஆயிரம் ரூபாய் என்ட்ரி ஃபீஸ் உள்ள இடம் சூப்பரா இருக்கு. நம்ம இது மேல் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சட்டமேடை vlogs சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ போலாம்.
தோ இதுதான் மணிமுத்தாறு அணை. இந்த அணையை தாண்டி தான் அதுக்கப்புறம் தான் போகணும். இந்த பாருங்கள் அணை, இதோ இதை தாண்டி தான் உள்ளே போகணும் அந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் மணிமுத்தாறு தண்ணி ஊற்றும் மலையில், அதில் குளிச்சுட்டு தான் போகணும். இதுதான் மணிமுத்தாறு அணை, நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் ஏரி, அம்பாசமுத்திரம் மணிமுத்தாறு டேம்.
முதலாவது பார்த்தீங்கன்னா வண்டியோட பெர்மிட்டு, இன்சூரன்ஸ் எல்லாமே செக் பண்றாங்க. எல்லாமே பக்காவாக எடுத்துட்டு வாங்க. ஆர்சி புக் எடுத்துட்டு வாங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க மறக்காம. இது எல்லா ஜெராக்ஸுமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக என்ட்ரியில கேட்பாங்க. உள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு டேம் தான் நம்ம பார்ப்போம். டேம் தாண்டோடனே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இது மணிமுத்தாறு ஃபால்ஸ். அழகா ஒரு குளியல போட்டாச்சு. இங்க செம்ம என்ஜாய்மெண்ட். தண்ணி செம்ம ஸ்பீடா வந்து சூப்பரா இருக்கு. இந்த இடத்த அப்படியே சுத்தி பாருங்க. வாங்க மாஞ்சோலை ஃபாரஸ்டுக்குள்ள போலாம்.
மாஞ்சோலை ஃபாரஸ்ட்டுக்கு போகிற வழி இப்படி தான் இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து கார் தான் அலோவ் பண்ணுறாங்க. வழி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஸ்கில்டு டிரைவர்ஸ் வந்து வண்டி ஓட்டுங்க. அரகுற டிரைவருங்கெல்லாம் வராதிங்க. ஆப்போசிட்டில் கவர்மெண்ட் பஸ் வரும். பஸ் வரும்போது நல்லா ஒதுக்கி வேற விடணும். வழி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மட்டமாக மட்டமாக இருக்குது. பொறுமையாக தான் போகணும். லெஃப்டில் ஃபுல்லாக காடு. ஓகே, ஒரு இடத்துல ரீச் ஆகிட்டு பேசலாம். இப்போ வந்து மாஞ்சோலை தாண்டி ஊத்து அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறோம். கேவலமான ரோடு, மட் மகா மட்டமாக இருக்குது. ஆனால் இயற்கை நல்லா இருக்குது. சப்போஸ் ரோடு மட்டும் நல்லா போட்டிருந்தாங்கன்னா இது ஒரு செம்ம அட்வென்ச்சர் ட்ரிப்பாக இருக்கும். ரோடு ரொம்ப கேவலமாக இருக்குது. வர்றவங்க பார்த்துட்டு வாங்க, ரிவ்யூஸ் பார்த்துட்டு வாங்க. இங்கே வர்றது ரோடு ரோடு போட்டிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த ட்ரிப்பு.
மாஞ்சோலையில் இந்த மாதிரி டீ எஸ்டேட்ஸ் நிறைய இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. இவ்வளோ தான் இந்த ஊரில். ஏதாவது டீ காஃபி சாப்பிட்ணும், டீ குடிக்கணும்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எதுவுமே கிடையாது இங்கே. மக்கள் வாழ்வாதாரம் வாழ்வாதாரமே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. டீ எஸ்டேட்ஸ் இருக்குது, இயற்கை இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் இந்த ஊட்டி கொடைக்கானல் இப்படிலாம் நினச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது, இயற்கை நல்லா இருக்குது. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊத்து அப்படிங்கிற இடம். எங்களால் இது வரைக்கும் தான் வர முடிஞ்சது இன்றைக்கி. ஏன்னா கிளைமேட்டும் பயங்கர வெயிலாக இருந்துச்சு. காலைல ஏழு மணிக்கே கிளம்பணும் இன்றைக்கி. ஏழு மணிக்கு கிளம்பி பார்த்தீங்கன்னா ரூட் எப்படி வரணும்னா திருநெல்வேலி, சேரன் மகாதேவி, பாபநாசம், அடுத்தது மாஞ்சோலை. மாஞ்சோலை நல்ல கிளைமேட் இருக்குது. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா கோதையார்னு ஒரு இடம் இருக்குது, அதுலேயும் செம்ம கிளைமேட்டு. லாஸ்ட்டாக ஊத்துன்ற இடம். இங்கே வரலாம். கவர்மெண்ட் எப்படின்னா ஏதாவது ஒரு ரெடி பண்ணி ரோடை ரெடி பண்ணலாம், டூரிசம் ரெடி பண்ணலாம், ரிசார்ட்ஸ் நிறைய வைக்கலாம், கடைகள் நிறைய வைக்கலாம். பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க இங்கே. அவங்களுக்கும் நல்லா உதவலாம். ஏன்னா ஒரு பஸ் வருது கீழே இருந்து, அந்த பஸ் வந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து முட்டையாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, பஸ் வரல அப்படின்னாலும் அடிப்படை வசதி தண்ணி கூட கிடைக்காது இவங்களுக்கு. அந்த லெவலில் கஷ்டப்பட்டு இருக்காங்க. தமிழக அரசு கன்ஃபார்மாக பார்க்கணும். இது நல்ல ஊர் மாஞ்சோலை ஊத்துன்ற இடம்லாம் திருநெல்வேலியில் இருக்கிறவங்களே பாதி பேருக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கன்ஃபார்மாக நல்லா வருவாங்க வருவாங்க இங்கே. நல்ல கிளைமேட் இருக்குது. அந்த இடத்த எப்படி இருக்குன்னு பாருங்க. இடத்த பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் ஊத்துன்ற இடம். நல்ல இடம். திருநெல்வேலி சைடில் இப்படி ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஹில் ஸ்டேஷன்னாலே ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு இப்படி தான் நினைக்கிறமே தவிர நெல்லை மாவட்டத்தில் இப்படி இருக்கு, தென்காசி பக்கத்தில் இப்படி வரலாம், பாபநாசம் தாண்டி இப்படி வர முடியுன்றது யாருக்கும் தெரியல. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். அப்பதான் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஊர் இருக்கு, சூப்பர் கிளைமேட் நல்லா இருக்கு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவுதான் இந்த வீடியோ. நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattamedaiVLOGS நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.